Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போது சூப்பரான பொங்கல் ஆஃபர் சாரி கலெக்ஷன் தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி கலெக்ஷன் தான். ஆல்ரெடி நம்ம இதை போட்டிருப்போம். இதில் வந்து நிறைய மல்டிபிள் ஸ்டாக்கோடு வந்துச்சு. இப்போ சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு பொங்கல் ஆஃபர் இனிமேல் எப்போவும் கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. அழகான பிங்க் ஷேடில் நேவி ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. டெம்பிள் பார்டர் வந்துடும். அண்ட் டிஷ்யூ ஃபேப்ரிக் தான் இது. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் டிசைனும் வந்துடும். டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லாக புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகான சாரி. ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. மடிப்புமே உங்களுக்கு நல்லா அழகாக ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அண்ட் கலர் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் ரொம்ப அழகான ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது. நேவி ப்ளூ, இது பிளாக் கிடையாது, ப்ளூ கலர். சூப்பரான இந்த சாரீ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் லாஸ்ட் டைம் 799 போட்டிருந்தோம். இப்போ 750 மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட் எக்ஸ்ட்ராவாகவும் பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் சொல்லி கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 750 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் இது. ஸோ இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு இந்த சாரி எங்கேயுமே கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் என்ன இன்றைக்கி பொங்கல் ஆஃபர் அப்படின்னா, இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துட்டு பொங்கல் ஆஃபராக கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு உங்கள் சாரிக்கு நீங்கள் புக் பண்ணுற சாரிக்கு கொடுத்துருவோம். ஸோ ஒரு கஸ்டமருக்கு ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான். நீங்கள் எத்தனை சாரி புக் பண்ணாலும் இந்த வீடியோவில் புக் பண்ணுற எல்லாருக்குமே ப்ளவுஸ் பீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். சில்க் காட்டன் ப்ளவுஸ் தான், 1 மீட்டர் வரும். இதுதான் ப்ளவுஸ். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இந்த ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இன்றைக்கி பொங்கல் ஆஃபராக இந்த வீடியோவில் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ளவுஸ் ஆஃபர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், சாரியை புக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சாரியே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம், நல்லா கவனிச்சுக்கோங்க. சாரியே ஆஃபர் ப்ரைஸு ப்ளஸ் அந்த ஆஃபரோட இன்னொரு ஆஃபராக நம்ம பொங்கல் ஆஃபராக ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு ஃப்ரீயாக கொடுத்துறோம் நம்ம கஸ்டமருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான சூப்பரான ஒரு ஆஃபர் வந்துட்டு உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது எம்எம் சாரியை தவிர்த்து. ஸோ வீடியோ பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவும் மறந்துடாதீங்க. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன், அழகான க்ரீன் கலரில் உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக் தான். காட்டனில் ஒரு டிஷ்யூ தான் இது. நல்ல ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கு வந்துட்டு அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், பல்லு வந்துடும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரி. ரொம்ப அழகான சாரிங்க இது. உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்துட்டு நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் இந்த ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி, இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு. ஸோ அது ஃபீல் ஆகும். அண்ட் ஜாலர் ஒர்க் வச்சு வந்துடும் உங்களுக்கு. 750க்கு சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, மல்டிபிள்ஸ் கிடையாது. நேவி ப்ளூவில் அழகான இந்த மாதிரி பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஹெவி புட்டாஸ் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. அழகான பல்லு, பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். பார்டருக்கு மேட்சிங்கான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் பல்லு வந்துடும். ஆனால் அதோட ஒரு ஹைலைட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ஜாலர் ஒர்க்கும் வந்துடும். 361, 362 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு டொமேட்டோ பிங்க்கு. டொமேட்டோ பிங்க்கில் வந்து க்ரீன் கலர் ரொம்ப அருமையாக இருக்குது. Tomato colour with green colour combo சூப்பராக இருக்குங்க. அல்டிமேட்டாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரி. நெக்ஸ்ட்டு 363 நல்ல ஒரு Rama green with pink colour border. ரொம்ப அழகாக இருக்குது saree colour. Rama green with contrast colour pink கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லுவும் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அல்லது நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மாதிரி பாக்கு மெரூன் கலர் தான். பாக்கு பிங்க் சொல்ல மெரூன் வித் ப்ளூ கலர். ஒரு மாதிரி காஃபி கலர்லாம் இருக்குது. காஃபி மெரூன் மாதிரி இருக்குது. சூப்பரான ப்ளூ கலரில் ப்ளவுஸும் பல்லுவும் வந்துடுது உங்களுக்கு. சூப்பரான பொங்கல் ஆஃபர் இதுதான். பொங்கல் ஆஃபர்னால் அது இதுதாங்க. செம்மையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைல்டாக இருக்கும் இந்த டிஷ்யூவில் அந்த எல்லோ பார்த்தீங்கன்னா. ஸோ இதுதான் உங்களுக்கு டார்க் எல்லோ மாதிரி இருக்கும். பட் சாரி பாருங்கள், மைல்டாக இருக்கும். அழகான எல்லோ, சூப்பரான எல்லோ. அண்ட் அதுக்கு மேட்சிங்கான உங்களுக்கு அந்த டிஷ்யூ ஷைனிங் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். க்ரீன் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். அண்ட் டெம்பிள் பார்டர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது சார். 365, 366 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஐஸ் க்ரீன், அழகான டார்க் க்ரீன் பார்டர். ஐஸ் க்ரீனுக்கு டார்க் க்ரீனும் சூப்பராக இருக்கும். இந்த காம்போவில் நானும் வச்சுருக்கேன் சாரி, சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ளவுஸ், ரொம்ப அழகான சாரி. எங்கள் ஏரியாவிலே நிறைய இது சேல் ஆச்சு. சூப்பரான கலர் இந்த கலர்.
அழகாக இருக்கும். எல்லா ஸ்கின் டோன்காரங்களும் வேர் பண்ணலாம். 366. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் 750 ப்ளஸ் வந்து ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கப்படும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு சாஃப்டி சில்க் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட கேட்லாக் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மைல்டான ஒரு க்ரீம் கலரில் பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துட்றாங்க. இதில் வந்து பீகாக் டிசைன் வந்துருக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் சூப்பராக இருக்குது. டாப்பில் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. இந்த சாரிக்கு ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். ரொம்ப அழகான ரிச் ரிச் பல்லு, சாஃப்ட் சில்க்குங்க, சூப்பராக இருக்குங்க. அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுதான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்தது, பார்டருக்கு மேட்சிங்காக. சாரி வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகான சாரி, மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. 367. சாரியோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா 650 ரூபா மட்டும்தான். சாஃப்ட் சில்க் வந்து 650 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. சாஃப்ட் சில்க், அதுவும் டிஜிட்டல் பிரிண்ட் சாஃப்டி, சூப்பரான ப்ரைஸ், ரொம்ப அழகான பொங்கல் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 368. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் லுக்கில் தான் இருக்குது. ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் ஷேடில் பார்டர் கொடுத்துட்றாங்க. அழகாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் செம்மையாக இருக்குது. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். பாட்டம் வந்துட்டு கொஞ்சம் மீடியம் சைஸ் பார்டர் தான். அண்ட் அழகான பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும். நல்ல தக தகன்னு இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். சாரி வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்ட் சில்க் வந்து உங்களுக்கு 650 ப்ளஸ் வந்துட்டு ஒரு ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். 1 மீட்டர் உள்ள ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அல்லது சாரி நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. க்ரீன், இது ஒரு பாருங்கள், ரொம்ப அழகான க்ரீன் கலரில் ஒயின் கலரில் பார்டர் வருமா? சான்ஸே இல்லை. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் பார்த்ததே இல்லை. ஆனால் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அண்ட் நான் ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுற எல்லா சாரியுமே இன்றைக்கே டிஸ்பேச் ஆகிடும். இன்றைக்கி 9 மணி ஆனாலும் சரி, 10 மணி ஆனாலும் சரி, இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிட்டு தான் வீட்டுக்கே போக போகிறோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுற எல்லா சாரியுமே இன்றைக்குள்ளே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்களுக்கு நாளைக்கு டெலிவர் ஆயிரும். நாளைக்கும் கொரியர் ஆஃபீஸ் உண்டு, சண்டேவும் உண்டு. ஸோ நாளைக்கு உங்களுக்கு டெலிவர் ஆகிடும். இன்கேஸ் நாளைக்கு ஆகலைன்னா மண்டே கண்டிப்பாக ஆகிரும் உங்களுக்கு. ஸோ பொங்கலுக்கு முன்னாடியே உங்களுக்கு சாரி வந்துடும். ஸோ வருத்தப்படாமல் கவலைப்படாமல் புக் பண்ணிக்கோங்க. பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். And blouse சாரி நம்பர் 369. அப்புறம் நிறைய வந்து தோத்திஸ், ஷர்ட்டு தோத்திஸ்லாம் நிறைய என்கொயரி கேட்குறீங்க. எல்லா நீங்கள் வேறு, நான் தான் சொன்னது உங்களுக்கு, இதில் இல்லாமல் வேறு என்ன மாதிரி கேட்டாலும் என்னால் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் எப்படி நேற்றுலாம் வந்துட்டு நம்ம வீடியோவில் போடாத ஒரு கலர், பிளாக் கலர்லாம் கேட்டு ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் இன்னும் நிறைய கலர்ஸ்லாம் ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க. அப்புறம் ஹாஃப் சாரி வேறு கேட்குறாங்க, லெஹங்கா கேட்குறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம அப்டேட் பண்ணுவோம், ஷோராக அப்டேட் பண்ணுவோம். எனக்கு இந்த மாதிரி வேஷ்டி தோத்திஸ்க்கும் ஷர்ட்டுக்கும் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? 370, green with pink colour, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அழகுங்க. ஒரு மாதிரி லைட்டு ஒரு சாண்டல் கலர் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பிங்க் கலரில் பல்லு, கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு. சாஃப்ட் சில்க்குங்க. சாஃப்டி வந்துட்டு உங்களுக்கு பாருங்கள், இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காதுங்க. இதில் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. எல்லா சாரிக்குமே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஆனால் 650 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளுங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 370. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 371 சாரி நம்பர். இது நல்ல ஒரு பேஸ்டல் கலரில் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரௌன் ஷேடில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி லாவெண்டர் கலர் மாதிரி தான் இருக்குது லைட்டாக பார்க்குறதுக்கு. பட் சூப்பராக இருக்குது. கலர் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான கலர் லுக்கில் இருக்குது உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ். ஸோ இந்த மாதிரி கலர் சார்ட்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக சிவப்பு, மஞ்சள், ரெட்டு அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் அன்யூஷுவலாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 371, 372. நல்ல ஒரு லைட் எல்லோ கலர் வருது பார்டரில். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கலரே வந்துட்டு ஒரு மாதிரி பீச் பேபி பிங்க் மாதிரி இருக்கும். அண்ட் ஃப்ளோரல் டிசைன் வந்து டிஜிட்டலில். இதுக்கு வரக்கூடிய பல்லு இதுதான். அழகாக இருக்குது. சாரோட ஓவரால் லுக் இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா பக்கமும் இந்த ஃப்ளோரல் டிசைன் வந்துடும், எம்போஸ் டிசைன் வந்துடும், சாரி பேட்டர்ன் வந்துடும். சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் கோல்டன் கலரில் இருக்குது. கோல்டன் எல்லோ ரொம்ப அழகாக இருக்குது. சாரி நம்பர் வந்து 372ங்க.
372, 373. ரொம்ப அருமையான சாரியாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே ஃபண்டாஸ்டிக்கான கலர்ஸ் தான். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. காம்போ எல்லாமே செம்மையாக இருக்குது. பல்லு ஒரு மாதிரி லைட் பேபி கலரில் தான் இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் அழகாக இருக்குங்க. கலரே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 373ங்க சாரி நம்பர். நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 74. சூப்பரான ஒரு ஆஷ் கலரில் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் பார்டர் வித்து சாரியோட ஓவரால் நல்ல ஒரு அழகான தாஜ்மஹால் மாதிரி இருக்குது. உருவம் இருக்குது. பீகாக் டிசைன் போட்டிருக்குதுல. அண்ட் சூப்பரான பல்லு, அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ். இதுதான் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 374 சாரி நம்பர். 375. ஒரு மாதிரி கோல்டன் கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பார்த்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது சாரி. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ். ஸோ எல்லா சாரியுமே நான் ஓப்பன் வியூ காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் நம்பர் தெரிகிற மாதிரி எடுத்துகிட்டு WhatsApp வந்துடுங்க. அவைலபிள் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னா எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ அதை ரிப்பீட்டடாக நான் மென்ஷன் பண்ணுறேன். அழகான டிசைன், சூப்பரான கலர் காம்போ, செம்மையாக இருக்குது. டிசைனே சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இதில் வந்துட்டு இது வந்து பல்லு, சூப்பரான ப்ளவுஸ். 376, 77. பியூட்டிஃபுல்லான சாரி. நல்ல ஒரு லைட் ஒரு சாண்டல் கலந்த ஒரு என்னது லெமன் கலர் எல்லோ மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்துட்டு சூப்பரான ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ். பியூட்டிஃபுல் சாரீங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
377 saree number 378. So இதே டிசைன் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். கலர் பட் வேறையாக இருக்குமோ? ஸோ எதுவாக இருந்தாலும் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். Soft silk, digital print soft silk வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் போட்டுட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸ், சூப்பரான ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அழகான சாரீஸுங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 378, 379. Half white cream colour with brown colour. ப்ரௌனுமே ரொம்ப அழகான ஒரு சாக்கோ ப்ரௌன் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கும். நல்லா ஃபேராக இருக்கிறவங்க இது வேர் பண்ணாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா கலர் வந்துட்டு ஸோ ப்ளவுஸ் வந்து அந்த கலரில் இருக்குல்ல, அதனால சூப்பராக இருக்கும். 379, 80, 380. சூப்பரான கேட்லாக், பியூட்டிஃபுல் சாரி, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ், சாரி பல்லு அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸும் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். 380 அண்ட் 381. நிறைய கலெக்ஷன் இருக்குது இல்லைங்களா? பட் வந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சேன். பட் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லுங்க. சாரியோட ஓவரால் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். 850 950 ரேஞ்ச் உள்ள இந்த சாரி நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியாக 381 சாரி நம்ம 650 கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு சூப்பரான ஒரு சாரி, ஒரு ஜோர்ஜெட்டில் பின்னி மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் இது. 382 சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு நாவல் பழ கலரில் செம்மையாக இருக்கும்.
ஒரு கேட்லாக் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நான் இந்த சாரீஸ் வந்துட்டு நான் ஃபோட்டோஸ் போட்டே நிறைய ரீல்ஸ்லேயே நிறையா சேல் பண்ணிட்டோம். இப்போ சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு 3 கலர் மட்டும்தான் இருக்குது. மற்ற கலர்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஸோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பாந்தினி டிசைன் போட்டால் ப்ளவுஸ் வந்துடும். அண்ட் அழகான பல்லு வந்துடுது. இதுதான் பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் வந்துட்டு உங்களுக்கு செம்மையாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக பாந்தினி டிசைன் அண்ட் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. 382 சாரி நம்பர் இதுதான். சாரியோட கேட்லாக் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்களா? இதோட ப்ரைஸ் வந்து 799 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரி கண்டிப்பாக கிடைக்காதுங்க. சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம். இந்த சாரி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸ் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். 799 தான். அதுக்குரிய ஒர்த் இதில் கண்டிப்பாக இருக்கும். 83 சேம் மாதிரியே வந்துட்டு உங்களுக்கு பீகாக் கலர் சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் வந்துட்டு அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு வந்துடும். அண்டு சூப்பரான ப்ளவுஸ். 799 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்கும். இதில் இன்னொரு கலர், எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலர். பிளாக் லவ்வர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ பார்த்துட்டு நல்லா டார்க் கலர் தான் இது. வீடியோவில் வந்து ஒரு மாதிரி லைட்டாக ஷேட் மாதிரி தெரியுது, பட் அது கிடையாது. இந்த லைட்டிங்க்கு அப்படி தெரியுது. பிளாக் வந்து டார்க் பிளாக் கலர் தான். சூப்பராக இருக்குங்க. பல்லு ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் சரி, உங்களுக்கு இதுவும் சரி. 384 saree number. Beautiful saree. 799 only, free shipping இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜார்ஜெட் பின்னியில் சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் வந்துட்டு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். 385. சூப்பரான க்ரீன் கலரில் ஃபுல்லாக புட்டாஸ் அண்ட் பார்டர் வந்தது பீகாக் டிசைன். ஜார்ஜெட்டில் வரக்கூடிய சாரீ தான். ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும் டிசைன். அண்ட் இதுக்கு வந்துட்டு அழகான பல்லுல இந்த மாதிரி ஜாலரோடு வந்துடும். ஃபேப்ரிக் வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க.
டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி சாரி பேட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி தான் இது. லாஸ்ட் டைம் நம்ம 999க்கு சேல் பண்ண சாரி. ஸோ இதில் எல்லா கலர்ஸும் எல்லா டிசைன்ஸுமே மூவ் ஆகிடுச்சு. பர்டிகுலராக இந்த டிசைன், இந்த சாரி, இந்த கலர் காம்பினேஷன் வந்துட்டு நிறைய மூவ் ஆச்சு. அதனால் நான் அதே கலரில் வேறு டிசைன் எடுத்துகிட்டு வந்தேன். பட் வீடியோவில் நான் போடலை இதை. ஸோ அதனால தான் இன்றைக்கி போடுறோம். 999க்கு நம்ம சேல் பண்ண இந்த சாரி இப்போது வந்துட்டு உங்களுக்கு 950 ஆஃபராக கொடுக்குறேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. 385. சேம் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ஒன் மோர் இன்னொரு சாரி இருக்குது. இதோட பார்டர் பார்த்துக்கோங்க. ரெண்டு சாரிக்கும் பார்டர் டிசைன் தான் மாறுமே தவிர்த்து கலரோ சாரியோட டிசைனோ மாறாது. சாரி, டிசைன் மாறுமே தவிர ஃபேப்ரிக்கோ கலரோ மாறாது. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சாரி. அப்படியே நல்லா பந்து மாதிரி குதிக்கும். டிரான்ஸ்பரண்ட் சுத்தமாக இருக்காது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்துட்டு இதுதான். இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 386, 950 அதோட ப்ரைஸ். நெக்ஸ்ட்டு இதுவும் நம்ம சூப்பரான ஒரு மூவிங் கொடுத்த சாரி தான். இது செம்மையாக மூவ் ஆச்சு. ரொம்ப அழகான சாரி. இதில் இப்போ ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட கேட்லாக் வாங்கின எல்லாருமே சூப்பரான ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபேப்ரிக் ரிசீவ் பண்ணிவிட்டு ஜார்ஜெட் மெட்டீரியலில் உங்களுக்கு இங்கே பாருங்கள், அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குன்னு சூப்பராக இருக்கும். அந்த ஜாலர் ஒர்க்கு தான் செம்ம சூப்பராக இருக்கும். அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு லேஸ் ஒர்க் வந்துடும். ஜார்ஜெட்டில் வரக்கூடிய பேரட் க்ரீன் சாரி தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வரக்கூடிய இந்த ஜாலர் இருக்குது பாருங்கள். இந்த ஹேங்கிங்க்கு தாங்க செம்ம லுக்குங்க இது. நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி அழகாக இருக்கும். சூப்பரான சாரி. இதுக்கு வரக்கூடிய லேஸ் ஒர்க் வந்து உங்களுக்கு சாரி ஃபுல்லாக டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்துடும். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு சைடும் உங்களுக்கு இந்த லேஸ் ஒர்க் வந்துடும். ஃபுல்லாக கவர் ஆகிடும். இதோட ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு சாப்பா காட்டனில் அழகாக இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு மேட்சிங்கான லேஸ் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. ரொம்ப அழகான இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 550 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 550 ரூபா மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். அழகான சாரிங்க. சாரி நம்பர் வந்துட்டு 387, 387. நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட் ஃபேப்ரிக் இது. 387.
388 பியூட்டிஃபுல்லான இதில் கிட்டத்தட்ட எவ்வளோ சாரீஸ்னால் 100+ தான் சேல் பண்ணியிருப்பேன். இந்த பர்டிகுலர் இந்த கலர் மட்டும் 100+ தான் நம்ம சேல் பண்ணியிருப்போம். அவ்வளோ சூப்பராக போன ஒரு சாரீ இது. லாவெண்டர் வித் வயலட் கலர். இதில் வந்து பாந்தினி டிசைன் வந்துடும், மிரர் ஒர்க்கு டாப்லேயும் வந்துடும், பாட்டமும் வந்துடும், கட்டு ஒர்க் கூட வந்துடும். உங்களுக்கு மோஸில் வரக்கூடிய ஃபேப்ரிக் இது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க, செம்மையாக இருங்க. இந்த மாதிரி கட் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு பார்டரில் cut work plus mirror work இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. அப்புறம் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கும். அந்த ப்ளவுஸ்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி மிரர் ஒர்க் கொடுத்துருவாங்க ஸ்லீவில், இந்த கட் ஒர்க்கோட சேர்த்து. பல்லு சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி மிரர் ஒர்க் வந்துடும் அண்ட் கட் ஒர்க்கோடு வந்துடும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே உங்களுக்கு பல்லில் டிசைன் பண்ணி அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த சாரோட ரேட் 540 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். 540 ரூபா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இதெல்லாம் மற்ற ஆன்லைன் செல்லர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் போட்டு 700க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம MM சாரியில் எப்போவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், சேம் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் இன்னொரு கலர் க்ரீன் கலர், இதுவும் நிறைய பீஸ் சேல் ஆச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 3 பீஸ் இருக்குது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் தான், க்ரீன் அண்ட் க்ரீன். ஏன்னா இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. மோஸ்ட்லி வயலட் நிறைய நம்ம சாரீஸில் எடுத்துப்போம். ஸோ இந்த கலர் வந்து ரேராக தான் வரும். இது பட்டு சாரிக்கெலாம் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். சேம் தான் உங்களுக்கு கட் ஒர்க் எல்லாமே அதே மாதிரி வந்துடும். ப்ளவுஸிலும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பாந்தினி டிசைனில் ஸ்லீவ் ஒர்க்கோட ப்ளவுஸும் வந்துடும். சூப்பராக இருக்குங்க சாரீ. கலர் காம்பினேஷன் வந்துட்டு செம்மையாக இருக்குது. 540 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 389. செம்ம சூப்பரான இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for love and support friends.